நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளுக்கு தினமும் அர்த்தஜாம பூஜையின் போது முனியதரன் பொங்கல் நைவேத்தியமாகிறது. முன்பு கிருஷ்ணாபுரம் எனப்பட்ட இத்தலம் பிற்காலத்தில் திருக்கண்ணபுரம் என்று பெயர் பெற்றது. பஞ்சகிருஷ்ண சேத்திரம் என்னும் 5 கோவில்களில் இதுவும் ஒன்று. மற்ற தலங்கள் திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, திருக்கவித்தலம், திருக்கோவிலூர். திவ்ய தேசங்களில் 17வதாக திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவில் திகழ்கிறது. ஸ்ரீரங்கம் திருப்பதிக்கு அடுத்த நிலையில் அதிக மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோயில் இது. 129 பாசுரங்களால் போற்றப்படும் பெருமை இக்கோவிலுக்கு உண்டு. பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகராழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் பாடியுள்ளனர். இக்கோயிலின் ராஜகோபுரம் 7 நிலை கொண்டது. கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நீலமேக பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கிறார். அபயகரத்துடன் பெருமாள் காட்சி தருவது வழக்கம். ஆனால் இங்கு தானம் பெறும் கோலத்தில் இருக்கிறார். தாயார் கண்ணபுர நாயகி தனி சன்னதியில் இருக்கிறார். சேனை முதல்வர் ராமானுஜர், விபீஷ்ணர், நர்த்தன கிருஷ்ணர், ஆழ்வார்கள், ராமர், தைலபுர நாயகி ஆகியோரும் உள்ளனர். இக்கோயிலில் அர்ச்சகராக பணிபுரிந்தவர் ரங்கப்பட்டர். இவர் ஒரு நாள் உற்சவருக்கு அணிவித்த மாலையை மன்னருக்கு பிரசாதமாக கொடுத்தார். அதில் தலைமுடி இருப்பதைக் கண்ட மன்னர் அது பற்றி அர்ச்சகரிடம் விசாரித்தார். மன்னரின் கோபத்திற்கு ஆளாவோம் என்பதால் பெருமாளுடைய தலைமுடி என்றார் பட்டர். பொய் சொல்லிய பட்டரை தண்டிக்க முடிவெடுத்தார் மன்னர். ஆனால் உற்சவர் பெருமாளின் தலையில் நீண்ட கூந்தல் இருப்பதை பட்டர் காட்டினார். ஆச்சரியப்பட்டார் மன்னர். இதன் காரணமாக உற்சவருக்கு சௌரிராஜ பெருமாள் என பெயர் வந்தது. அமாவாசை அன்று வீதியுலா வரும்போது மட்டும் பெருமாளின் திருமுடி தரிசனத்தை காணலாம். கோயிலை வலம் வரும்போது கருவறை விமானம் கண்ணில் படுவதில்லை என்பது இக்கோயிலின் சிறப்பம்சம். காலை 6 முதல் 11 மணி, மாலை 5 முதல் 8 மணி வரை கோவில் திறந்திருக்கும். மயிலாடுதுறையிலிருந்து திருப்புகலூருக்கு சென்று அங்குள்ள ஆற்றை கடந்து 2 கிலோமீட்டர் தூரம் நடந்தால் கோயிலை அடையலாம். ஒருமுறை சோழ நாட்டில் பஞ்சம் நிலவியது. கோயிலில் பூஜை நடத்த முடியாத அளவுக்கு நிலைமை சென்றது. அப்போது சோழ மன்னர் ஒருவரிடம் முனியதரையன் என்பவர் கப்பம் வசூலிக்கும் பணியை செய்தார். பெருமாள் பக்தரான அவர் கப்பமாக வசூலித்த பணத்தை கருவூலத்தில் செலுத்தாமல் கோயில் பூஜைக்கு செலவழித்தார். இதை அறிந்த மன்னர் அவரை சிறையில் அடைத்தார். அங்கு பெருமாளின் திருநாமத்தை உச்சரித்தபடி தியானத்தில் ஆழ்ந்தார். பக்தரின் மனைவியும் சௌரிராஜ பெருமாளை சரணடைந்து கணவரை காப்பாற்றும்படி வேண்டினாள். அவர்களின் பக்திக்கு கட்டுப்பட்ட பெருமாள் அன்றிரவில் மன்னனின் கனவில் தோன்றினார். கப்பமாக வசூலித்த பணம் கோயில் பூஜைக்காக செலவழிக்கப்பட்டதையும் அவரை விடுதலை செய்யும்படியும் உத்தரவிட்டார். மன்னரும் பக்தரை விடுவித்தார். சிறையிலிருந்து வீட்டுக்கு வர இரவாகிவிட்டது. கணவர் வீடு திரும்பியதைக் கண்ட மனைவி மகிழ்ச்சி அடைந்தாள். பெருமாளுக்கு தன் நன்றி உணர்வை தெரிவிக்க விரும்பினாள். 5 பங்கு பச்சரிசி, 3 பங்கு பச்சை பயிறு, 2 பங்கு நெய்யை கொண்டு பொங்கல் வைத்து வீட்டிலேயே சௌரிராஜ பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்தாள். மறுநாள் அதிகாலையில் கோயிலை திறந்த பட்டருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. மூலவரின் கையிலும் வாயிலும் பொங்கல் ஒட்டியிருப்பதை கண்டார். அதன் பின் பக்தரின் புகழ் ஊரெங்கும் பரவியது. அன்று முதல் இன்று வரை அர்த்தஜாம பூஜையின் போது தினமும் பெருமாளுக்கு பொங்கல் நைவேத்தியம் செய்யப்படுகிறது.